வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் அலர் அறிவுறுத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஏழாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் அலர் அறிவுறுத்தல். குறள் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு. ஊரவர் கௌவை எருவாக அன்னை சொல் நீராக நீளும் இந்நோய். ஊரவர் கௌவை எருவாக அன்னை சொல் நீராக நீளும் இந்நோய். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். இந்த காம நோய் ஊராரின் அலர் தூற்றலே எருவாகவும் அன்னை கடிந்து சொல்லும் கடுஞ்சொல்லே நீராகவும் கொண்டு செழித்து வளர்கின்றது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். மரணப் பெரும்பிணி என்ற நோயை விரட்ட சாகா கலையை அடைதல் வேண்டும். அன்னை வயிற்றிலிருந்து பிறந்தவுடன் நம்மிடம் ஒட்டிக்கொண்ட மூச்சுக்காற்றை நம் வசப்படுத்த வேண்டும். அதற்கு நமது சிற்றம்பலமான புருவ மத்தியின் உள்ளே நடுநாடி வழியாக அந்த இடத்தை அடைய வேண்டும். அந்த இடமே நமக்கு உரமாக அமையும். ஏனென்றால் அங்கே அன்பும் கருணையுமாக விளங்குகின்ற இறைவனின் செயல்களெல்லாம் நம்முடைய செயல்களாக மாற்றம் பெறும். இந்த செயல் மாற்றமே சாகா கலைக்கு வழிவகுக்கும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். மரணப் பெரும்பிணி என்ற நோயை விரட்ட சாகா கலையை அடைதல் வேண்டும். அன்னை வயிற்றிலிருந்து பிறந்தவுடன் நம்மிடம் ஒட்டிக்கொண்ட மூச்சுக்காற்றை நம் வசப்படுத்த வேண்டும். அதற்கு நமது சிற்றம்பலமான புருவ மத்தியின் உள்ளே நடுநாடி வழியாக அந்த இடத்தை அடைய வேண்டும். அந்த இடமே நமக்கு உரமாக அமையும். ஏனென்றால் அங்கே அன்பும் கருணையுமாக விளங்குகின்ற இறைவனின் செயல்கள் எல்லாம் நம்முடைய செயல்களாக மாற்றம் பெறும். இந்த செயல் மாற்றமே சாகா கலைக்கு வழிவகுக்கும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.